அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் ஒரே மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம ஒரே ஒரு கப் இட்லி மாவு வச்சு ஈஸியாக அந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பணியாரத்துக்கு சூட் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு கேரட் துருவி சேர்த்துக்கிறேன். சின்னதாக ரெண்டு கேரட் துருவிருக்கேன். நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட் துருவி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெங்க வெறும் வெங்காயம் மட்டுமே சேர்த்து பண்ணலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். துருவின கேரட் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் கலந்துடலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், கடுகு, உளுந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு கூட சேர்த்து பண்ணலாம். அது கூட பச்சை மிளகா, துருவன இஞ்சி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்க எந்த மாதிரி சாப்பிடுவாங்களோ அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் வெஜ்ஜீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தை நல்லா வாசம் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு ஸ்மெல் வரும், உளுந்தோட நல்ல ஸ்மெல் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து நம்ம தேங்காய் சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உளுந்து சேர்த்து அரைச்சி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியான சட்னி ரெடி ஆகிடும். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க பெரியவங்களேருந்து குழந்தைங்க வரைக்கும். அந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுன உளுந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகா, மூணு பல் பூண்டு. காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு.
அடுத்து இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெல்த்தியான பொட்டுக்கடலை இல்லாத சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வெங்காயம் சேர்த்து கூட தாளித்து போடும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ தாளித்ததை சட்னியில் மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம பணியாரம் சுட்டுடலாம். நம்ம மாவு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா குழிப்பணியார சட்டியில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் தோசைக்கல்லில் கூட சின்ன சின்னதாக குட்டி தோசை மாதிரி ஊற்றி கொடுக்கலாம். இல்லை தோசை மாதிரியுமே நல்லா மெல்லிசாக ஊற்றலாம். சூப்பராக மொறுமொறுன்னு வரும். எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கார பணியாரம் ரெடி ஆகிடும். இதுக்கு இந்த சட்னி தான் இல்லை, கெட்டியான தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, எல்லா வகையான குழம்பு கூடயும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வீட்டில் இருக்க குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க இல்லையா, அது ஈவினிங் டைமில், அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கலாம். சூப்பராக ஒரு கெச்சப் வச்சு தொட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னியோட சர்வ் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே breakfast recipe, snacks recipes, sweet recipes, traditional recipes எல்லாமே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.